வணக்கம் கும்பராசி நேயர்களே. கும்பராசிக்காரங்க என்னவோ உலகத்துக்கு வேற மாதிரி உருவானவங்க போல தான் இருக்கும். ஆனால் இவங்களோட மனசு மற்றவங்களோட மனசை போல் சிம்பிளாக இருக்காது. அவங்களோட சிந்தனைகள், உணர்வுகள், அவங்க யோசிக்கக்கூடிய விதங்கள், ஸ்டைலு எல்லாமே அடுத்த லெவலில் இருக்கும். கும்பராசிக்காரங்க எப்பயுமே சிரிக்கும் பொழுது கூட அந்த புன்னகைக்கு பின்னாடி இன்னொரு பெரிய உலகமே இருக்கும். அவங்க எல்லாத்தையும் அப்சர்வேஷனாக பார்க்குற ராசின்னு சொல்லலாம். யாராவது பேசுகிறதையும் செய்கிறதையும் நடந்துக்கிறதையும் அவங்களோட உள்ளத்தில் மறைச்சு அவங்க அதே செகண்டில் புரிஞ்சுக்குவாங்க. இந்த ராசிக்காரங்களை ஏமாத்துறது சாத்தியமே கிடையாது. அவங்களுக்கு உண்மையை சொல்லாமல் இருந்தாலுமே அவங்க கண்ணிலேயே உண்மை தெரியும். அதனால் கும்பராசியோட நம்பிக்கை ஒரு முறை உடஞ்சிச்சு அப்படின்னா அடுத்தது முடிஞ்சா முடிஞ்சது தான். எந்த காரணத்திற்குமே திரும்பி பார்க்க கூட மாட்டாங்க. கும்பராசிக்காரங்க ரொம்ப சோல்ஃபுல்லாக இருப்பாங்க. அங்கங்கே சிரிப்பாங்க, ஜாலியாக பழகுவாங்க. ஆனால் உள்ளத்திலேயே சைலண்ட் கவிக்காரர்கள் மாதிரி இருப்பாங்க. அவங்க சொசைட்டியோட ஒரு இதுவை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அவங்க மைண்டுக்குள்ளே எப்பொழுதுமே ஒர்க்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களை பார்த்து அவங்களுக்கு டென்ஷன் ஆகவே ஆகவே ஆகாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையிலே அவங்களோட பிரெயின் வந்து 24 மணி நேரமும் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். உலகம் முழுக்க யாருக்குமே புரியாத விஷயங்களையும் இவங்களோட மைண்டு ஒரு செகண்டில் முடிவு பண்ணிடும். இதுதான் இவங்களோட ஸ்பெஷல் பவர்னு சொல்லலாம். காதலில் கும்பராசிக்காரங்க ஐயோ இது ஒரு வேற லெவல்னு சொல்லலாம். யாரையும் சீக்கிரமாக காதலிக்கவே மாட்டாங்க. அவங்க மனசு அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே பண்ணிக்காது. கனெக்ட் ஆகும் ஃபீலிங் வந்தால் தான் இன்சைடில் அனுமதிப்பாங்க. சிலருக்கு இது ஈகோ மாதிரி தோணும். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. அவங்க ரொம்ப ரொம்ப ஆழம். அதனால் யாரை வேணும் உள்ளத்தில் ஊட்டி கொள்வது இவங்களால முடியாது. ஒருவேளை இவங்களோட மனசு ஒருவரை அக்செப்ட் பண்ணிக்கிடுச்சு அப்படின்னா அவங்கள காப்பாற்றுவதற்கான எல்லா செயலையும் செய்வாங்க. ஆனால் அவங்களோட காதல் வந்து பொசசிவ் கிடையாது, அது அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அப்படியே ஒருவன் ஒருத்திய அவங்கள துன்பப்படுத்தினாங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்க அமைதியாக இருந்தே விலகிடுவாங்கன்னு சொல்லலாம். அது ட்ராமா கிடையாது, அமைதி கிடையாது. டைரக்டாக பிளாக் கூட பண்ண மாட்டாங்க. ஆனால் மனசில் அந்த மனிதருக்கு இடம் கிடையாது. இதுதான் இவங்களோட லவ் சிஸ்டம்னு சொல்லலாம். நட்புல கூட இவங்க எல்லாரையும் சமாளிக்க முடியாது. இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். ரியலான ஃப்ரெண்ட்ஸும் கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க கூட உறவாடுற குவாலிட்டி அவங்களோட தான். இவங்கக்கிட்ட யாருமே ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலே உடனே அவங்க ப்ராப்ளமை சால்வ் பண்ணி சீக்கிரமாக தீர்வு சொல்லக்கூடிய ஒருத்தவங்களாக இருப்பாங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு நெருங்கியவர்கள் அப்படிங்கும் பொழுது உயிரைய கூட தியாகம் செய்யும் மனசோட தான் இருப்பாங்க. ஆனால் தங்களை யாராச்சும் ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு சின்ன ரக்கம் கூட இருக்காது.
இவங்களோட கட் ஆஃப் பவர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் அவங்களோட ஹார்ட்டில் வந்து அவங்களுக்கு இடமே அவ்வளோதான் க்ளோஸ் ஆயிரும். தொழில் பாதை அப்படின்னு பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரங்க ரொம்ப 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 யுனிக்கானவங்கன்னு சொல்லலாம். யாருமே போகாத பாதையை தான் இவங்க செல்வாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஐடியா, இவங்களுக்குன்னு ஒரு எதிர்காலத்தில் ஒரு திங்கிங், பிளானிங், எல்லா டேலண்ட்டுமே இவங்கக்கிட்ட இருக்குது, நிறையாவே இருக்குது. இவங்க சிலர் சயின்ஸில் ஷைன் பண்ணுவாங்க, சிலர் பிஸ்னஸில், சிலர் வந்து மியூசிக் ஆர்ட்டில், சிலர் வந்து ஃபீல்டில் இருந்தாலுமே இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் விஷன் இருக்கும். இவங்களை ஃபாலோவர்ஸாக பார்க்க முடியாது, இவங்களே பிறரை கொண்டு போகும் மாதிரி நேச்சுரல் லீடர்ஸ் மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட தொழிலை பொறுத்த வரையுமே சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலுமே இறுதியில் இவங்க தான் டாப்பில் நிற்பாங்கன்னு சொல்லலாம். அவங்களோட குணங்கள், உணர்வுகள் யாருக்குமே சொல்லவே மாட்டாங்க. சிலர் வந்து இதை வந்து பெரிய போல்டு அப்படின்னு நினச்சிட்டு பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பேர் அது கிடையாது. இவங்க வந்து ஹார்ட் பிரேக்கில் இருந்து காப்பாற்றி ஒரு ஷைடாக தான் சில சமயம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களோட டிசிஷன், அதாவது அவங்களோட முடிவு வந்து யாருமே மாற்ற முடியாது. மற்றவங்களோட ஃபீலிங்கை டீப்பாக புரிஞ்சாலுமே அவங்களோட சொந்த ஃபீலிங்ஸை வெளியில் சொல்கிறது இவங்களால முடியாது. இதனால தான் உறவுகள் சிலர் வந்து சில சமயம் பிரேக் ஆகுதுன்னு சொல்லலாம். இப்போது முக்கியமானது, நீ கேட்ட ஒருவரால் அபாய பகுதி வரப்போகுது. கும்ப ராசிக்காரங்களை ஏமாற்ற முயற்சி பண்ணுறவங்க யூஸ்வலி ஸ்ட்ராங்கர்ஸ் கிடையாது. நெருங்கியவரோ அபாயமோ கிடையாது. மென்டல், எமோஷ்னல் அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட ஆபத்து அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு இவங்களே தான் ஆபத்து. இந்த ராசிக்காரங்க வந்து ரொம்ப உண்மையானவங்களாகவும் ரொம்ப கடவுள் நயம் கொண்டவங்களாகவும் இருந்துக்குவாங்க. மற்றவங்களை யாரையும் மிஸ்யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்களோட அமைதி தான் இவங்களோட வீக்னஸாக கருதுவாங்க. அவங்களோட அமைதி, பண்பு, அவங்களோட நன்மை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க சொன்ன சீக்கிரட்டை பின்னாடி அசத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுவே இவங்களோட பெரிய ஒரு நல்ல முயற்சின்னு கூட சொல்லலாம். ஆனால் கும்பராசிக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது அப்படின்னா, ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத முன்னாடியே அறிஞ்சிக்கக்கூடிய ஒரு நல்ல பண்போ நல்ல தன்மையோ இவங்கக்கிட்ட இருக்குது. இவங்களோட முகம் வந்து அமைதியாக இருந்தாலுமே மனசில் ஒரு ரெட் சிக்னல் ஆல்ரெடி பிளிங்க் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இவங்களோட வாழ்க்கையில் முழுசாக ஒரு ஜேர்னி அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களோட வாழ்க்கை பாதை மற்றவங்க மாதிரி கிடையாது. அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னா, எவ்வளவு வலிக்கிறதா இருந்தாலும் அவங்க திரும்ப எழுந்து நிற்பாங்க. அவங்கள தாழ்த்த யாராலையுமே முடியாது. எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தா கும்பராசிக்காரங்க உலகத்துக்கே வேற. அவங்கள பிரிஞ்சவங்க இன்டெலிஜென்ட்டாகவும் இருப்பாங்க.
ட்ரஸ்ட் நம்பிக்கை உடையவங்களாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால கும்பராசிக்காரங்க அவங்க மேலே எப்பொழுதும் பாசத்தை கொட்டி தீர்த்து கொண்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே நம்மளோட லைஃப் லைனில் வந்து ஒரு டிஃபைன் பண்ண முடியாது. இவங்களோட மனசு கடலை விட ஆழமானதாக இருக்கும். அவங்க பேசுகிறது சிம்பிள், ஆனால் அந்த சிம்பிளான சொல்லுக்கு பின்னாடி இருக்கிற மீனிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவும் இன்டெப்த்தாகவுமே இருக்குன்னு சொல்லலாம். இவங்களோட சைலன்ஸ் வந்து ஐயோ ஒருவர் புரிஞ்சுக்கிட்டா அது இவங்களுக்கு ஒரு பிரின்சஸ் பாண்டுன்னு கூட சொல்லலாம். கும்ப ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு ஒரு விளையாட்டு மாதிரி எல்லா ப்ரைஸும் எல்லா அமைதியும் ஃபிட்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தவங்க. ஆனால் எதுவுமே ஃபிட்டாகாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க அதை எப்படி அழகாக ஃப்ரேம் பண்ணலாங்கிறது அது இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் இவங்களோட ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். அவங்க மற்றவங்களை எப்படிப்பட்டவங்கன்னு ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாரோட வலியும் டீப்பாக அவங்க ஃபீல் பண்ணக்கூடிய ஒருத்தவங்களாக இருப்பாங்க. அவங்களோட நார்மலாக எம்பத்தியில் இல்லை, யாராவது ஒருத்தர் தான் இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் சைலண்ட்டாக பேசாமல் உள்ளுக்குள்ளேயே எல்லாருக்கும் புரியாத ஒரு கனமான ஒரு இதயத்தை கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. அதுதான் கும்ப ராசிக்காரங்கன்னு சொல்லுவாங்க. பிறருக்கு சமாதானம் கொடுப்பது ஈஸி, ஆனால் தங்களுக்கான சமாதானத்தை வந்து இவங்க கிட்ட இருந்து தேட வேண்டாம். அதனால் இவங்களோட லைஃப்பை பொறுத்தவரையும் தனிமை அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த தனிமை தான் இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடையாது, இவங்களுக்கான ஒரு நல்லதுன்னு சொல்லலாம். காதலில் இவங்களோட ஹார்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் ஒரு வாள் வைத்திருப்பாங்க. அந்த வாளை கடக்க முடிஞ்சால் அவங்க பார்ட்னரை ட்ரீட் பண்ணுவதை விட சோல்மேட்டை ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த வாளை கிராஸ் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். அதனால் பலர் இவங்களை வந்து சைலண்ட்டு, லவ்வை சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க, இவங்க தவறாக தான் எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணுவாங்க, உண்மையிலே இவங்களோட காதல் வந்து பியூராக கருதவே மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது இனிமை, அப்புறம் வந்து ஒரு கேரு, ப்ரொடக்ஷன், அண்டர்ஸ்டாண்டிங், இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு அளவு இல்லாமல் பார்ட்னருக்கு கொடுக்குற ராசின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு வேளை இந்த பியூர் ஹார்ட்டை யாராவது பிரேக் பண்ணிட்டாங்கன்னா அது என்றைக்குமே வந்துட்டு திருப்பி ஆன் ஆகவே ஆகாதுன்னு சொல்லலாம். அவங்களோட நம்பிக்கை வந்து ஒரு பவர் வந்து ஒரு வீக்லாம் வராது, மாதம் ஆனாலும் வராது, வருஷம் ஆனாலும் வராது. அதுதான் இவங்களோட எமோஷ்னல் ட்ரூத்துன்னு சொல்லலாம். இவங்களோட மனசு ஒன்ஸ் புரோக்கன், அதை வந்து மீண்டும் ஜாயின் பண்ணவே முடியாது. ஜாயின் ஆனாலுமே கிராக் ட்ராக் விசிபிளாக இருக்கும். அதனால தான் இவங்களோட காதல் சூஸ் பண்ணுறது மிக மிக ரேரு, ப்ரிவிலேஜ்னு சொல்லலாம். நட்புல கூட இவங்களோட லாயல்ட்டி வேறு லெவலில் இருக்கும். அவங்க நண்பனாகவே இருந்தாலும் நல்ல நாள்லேயும் கெட்ட நாள்லேயும் அழுத நாள்லேயும் முடங்கிய நாட்கள்லையுமே கூட உங்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க. ஆனால் ஒரு வேளை அந்த ஃப்ரெண்டு இவங்களுக்கு பின்னால் குத்துனாங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்க அந்த சமயமே அந்த மனுஷனை தங்க வாழ்க்கையிலிருந்து சைலண்ட்டாக கட் பண்ணி விட்ருவாங்க. ரிவெஞ்ச் எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் ப்ரெசன்ஸ் ஆஃப் பர்மனன்ட்லி ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு முன்பே நீங்கள் நினைக்காத அளவுக்கு நல்லவராக இருப்பாங்க. ஆனால் அவங்களோட லிமிட்டை யாராவது கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது முடிஞ்சு நம்மளால் பார்க்க முடியாத அளவுக்கு கடும் ஹார்ட் ஷடவுனுக்கு போயிடுவாங்கன்னு சொல்லலாம். தொழில் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களோட வாழ்க்கையில் ஃப்யூச்சர் ஐடியாஸ் ஓரியன்டாக மற்றவங்க பார்க்காத விஷயத்தை இவங்க 3 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் சில நேரம் எல்லாருக்குமே வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியும்னு சொல்லலாம். ஆனால் பின்னாடி எல்லாருக்குமே இவங்களோட ஐடியா ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்களோட மூளை வந்து ஒரு யூனிவர்ஸ் மாதிரி. அதனால் இவங்களுக்கு நிறைய தோணிக்கிட்டே இருக்கும். இவங்களோட க்ரௌடாக நிற்பது பிடிக்காது. இவங்களுக்கு கும்பலாக இருக்கிறது எப்பொழுதுமே இவங்களுக்கு பிடிக்காது. அவங்களோட மகள் அப்படின்னு மக்களோட இருக்கும் பொழுது கூட அவங்க இன்சைடில் ஒரு உலகத்தில் இருப்பாங்க. என்னதான் கும்பலுக்குள்ளே இருந்தாலுமே அவங்க வந்து ஒரு தனியாக தான் இருப்பாங்க. கும்ப ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் இழந்தவர்களை என்றைக்குமே திருப்பி கொண்டு வர மாட்டாங்க. ஒருத்தவங்க வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்க வேண்டான்னா வேண்டாம் தான். என்றைக்குமே அவங்க வாழ்க்கையில் திரும்பி அவங்கள கொண்டுட்டு வர மாட்டாங்க. அவங்கள பெற்றவர்கள் தான் வந்து பிளஸ்டுன்னு சொல்லணும். அவங்கள புரிஞ்சுக்கிறவங்க தான் லக்கின்னு சொல்லணும். ஏன்னா அவங்களோட ஹார்ட் வந்து ரொம்ப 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 பியூரான ஹார்ட், லாயல்ட்டியானதுன்னு சொல்லலாம். அவங்களோடது வந்து ஒரு உயிர்னு சொல்லலாம். அவங்க யார் கூட பழகுனாலுமே ஒரு உயிராக நினச்சிப்பாங்க. அதுவே வேண்டாம்னு நினச்சிட்டாங்கன்னா திருப்பி என்ன ஆனாலும் அவங்கக்கிட்ட சேர்த்துக்கவே முடியாது. அதனால் இவங்களுக்கு யாருனால ஒரு ஆபத்து அப்படின்னா இவங்களுக்கு இவங்க மனம்தான் ஒரு ஆபத்து, இவங்களுக்கு ஒரு தனிமை தான் ஆபத்து.